Sura Puttu பெரும்பாலும் பிரெக்னென்ட் விமன், ஃபீடிங் மதர்ஸ்க்கு கொடுக்குற இந்த பால் சோறால இன்னும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஜிங்க் சத்து அதிகமாக இருக்கிறதால இன்ஃபர்டிலிட்டிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே இதை தாராளமாக எடுத்துக்கலாம். செலினியம் சத்து குறைவாக இருக்கிற தைராய்டு பேஷண்ட்ஸும் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதால நம்ம இதயத்தோட ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நான் செஞ்சு காட்டுற இந்த மெத்தட்ல சாப்பிட்டீங்கன்னா தான் அதோட முழு பயன் அடைய முடியும். நான் 1 கிலோ பால் சோறா எடுத்திருக்கேன். ரொம்ப பெரிய மீனுன்றதுனால தோல் அவங்களே ரிமூவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் உப்பு தடவிட்டு இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கத்தி உள்ள சொருகி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இறங்கணும். எடுத்து அதை நல்லா புட்டு வச்சுக்கோங்க. ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்க, ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாருமே இதை கண்டிப்பாக எடுத்துக்கணும். மோஸ்ட்லி இதை தோலோட தான் கொடுப்பாங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் வேக வச்சு எடுக்கும் போது தோல் அழகாக ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி கையிலேயே புட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ சட்டியில் 100 ml நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு தூளாக கட் பண்ண 2 விரல் சைஸ் இஞ்சி, 30 பல் பூண்டு, 7லேருந்து 8 பச்சை மிளகாயை தூளாக கட் பண்ணி வதக்கிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு புட்டு வச்சிருக்க மீனை உள்ள சேர்த்துருங்க. நல்லா பெரட்டிட்டே இருங்க. ஒரு 5-6 நிமிஷத்துல அதில் இருக்கிற மாய்ஸ்சர் கம்ப்ளீட்டாக போனதும் ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறுங்க. இன்னொரு 5 நிமிஷம் வதக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், கை நிறைய கொத்தமல்லி சேர்த்து நல்லா பெரட்டினீங்கன்னா சொரா புட்டு ரெடி. கோல்ட் காஃப் இருக்கிற குழந்தைங்களுக்கும் இது கொடுங்க. இது ஈஸியாகவே ஜீரணமாயிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணும்போது மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?